என்ற கருத்தை கொடுப்பதாகவும் நாங்க இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லலாம். இந்த ரெண்டு கருத்தையும் தான் அல்லாஹு தாலா எங்க சொல்லுவார். இந்த நிலைமை முனாஃபிக்களை பார்த்து சொல்ற, உங்களுக்கும் வந்துட்டுதா, அப்படி வந்துடக்கூடாதே என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்றான்னு சொல்லி நாங்கள் கொள்ளலாம். இப்ப நாங்க அடுத்த பகுதிக்கு வருவோம். நாங்க பார்த்துட்டோம். இந்த ஆயத்து சொல்ற கருத்தை பாருங்க, அறிந்து கொள்ளுங்கள். இப்படி இந்த உள்ளங்கடினமாக போய்விட்டவர்கள் அல்லது உபதேசத்தை கேட்டு கேட்டு பழக்கமாய் போனவர்கள் அல்லது இந்த பாவ செயல்களை செஞ்சு அதிலே மூழ்கி அதிலிருந்து வெளியில வரையலாம கஷ்டப்படுறாக்கள் எல்லாரும் அறிஞ்சு கொள்ளுங்கோ. யாலமு, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் பூமியை அது இறந்ததன் பிறகு உயிர்ப்பிக்கிறான். அல்லாஹ் பூமியை அது இறந்ததன் பிறகு உயிர்ப்பிக்கிறான். உங்களுக்கு நான், அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நாங்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக, நல்லா விளங்கி கருத்தை எடுக்கணும் என்பதற்காக இந்த வசனங்களை தெளிவுபடுத்தி சொல்கிறான். கத் பையன்னா லக்குமுல் ஆயாத் லஅல்லக்கும் தஅகிலூன் அப்படின்னு இந்த ஆயத் சொல்லுது. என்ன சொல்லுவோன்னு பார்ப்போம் நாங்கள் கொஞ்சம். இதுதான் இந்த வசனங்கள் சொல்ற கருத்து. ஒரு இறந்த பூமி உயிர் பெறலாம், அதான் நீங்க சொல்ற கருத்து. ஒரு இறந்த பூமி உயிர் பெறலாம். இப்ப முன்னால சொன்னது அந்த உள்ளங்கள் அப்படியே இறுகி செத்து போறது, அதான் சொன்ன முன்னால். அதை தொடர்ந்து தான் நல்லா இறந்த பூமி உயிர் பெறல சொல்ற. அது காரணம் மழை, அது காரணம் அங்க மழை. அப்ப அல்லாஹ் இங்க சொல்ல வர, இறந்த உள்ளமும் உயிர் பெறலாம், காரணமாக வகை இருக்கும் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனம், இதுதான் இந்த வசனம் எங்களுக்கு சொல்ல வருது. அப்ப நாங்க விளங்கிக் கொள்ளணும் என்னண்டா, அந்த அடுத்த துண்டை நாங்க சேர்த்து சொல்லுவோம். கத் பையன்னா லக்குமுல் ஆயாத், உங்களுக்கு நாம் வசனங்களை தெளிவுபடுத்தி காட்டுகிறோம், நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுவோம் நாங்க. இப்ப இதுல வசனங்களை சொல்லி இந்த ஒரு வசனத்தை அல்ல, இந்த ஒரு வசனத்தை அல்ல, முன்னால இந்த சப்ஜெக்ட் தொடங்கினதிலிருந்து வார வசனங்கள். அதாவது முன்னால வார வசனம் என்னன்னா இந்த கருத்து மோலாவது சொன்ன, இதுல இந்த துண்டு மோலாவது சொன்ன கருத்து, உள்ள இறுகி போய் அப்படியே உள்ள செத்து போறது. இதுக்கான காரணம் என்னது என்று முன்னால சொல்லு. ரெண்டு காரணங்களை நாங்க பார்த்தோம். ஒன்று, பாவங்கள்ல மூழ்கி போறது, அல்லது உபதேசங்களை கேட்டு அது பழகி காதுக்கு அது புதுசு மாதிரி விளங்காமிக்கிறது, தொழுது வணக்கங்கள் ஈடுபட்டு அது ஒரு புதிய ஒரு விஷயம் மாதிரி படாமல் இருக்கிறது. இதுதான் காரணம். அந்த பழக்க தோஷம் மனுஷனுக்கு ஒரு கடுமையான ஒரு பாதிப்பு. அது தேவையும் தான், கடுமையான ஒரு பாதிப்பு தான். முதலாவது ஒன்றை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு மனப்பாதிப்பு உண்டு. ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது முறை பார்க்கும்போது அப்படியே போய்த்திரும் அது. இது ரெண்டாவது காரணம் என்று முன்னால் ஆயத்து எங்களை சொல்லு. இப்ப சொல்லுதோ ரெண்டாவது குர்ஆன் சொல்லுது என்னண்டா, இறந்த பூமி உயிர் பெறுதல். ஒரு பூமி கடுமையான வறட்சியாக மாறி இறந்து போயிடும். பிறகு மழை பொழிந்தால் கொஞ்ச நாளைக்கு அந்த பூமி திரும்பவும் உயிர் பெற்றும். பரலா அதான சொல்ல வாரண்டா, இப்படித்தான் இந்த உள்ளமும். இந்த உள்ளத்தை பொறுத்தவரை நம்பிக்கை இழக்க தேவையில்ல. இவனை நீ திருத்தவே இயலான்னு சொல்லி ஒரு ஆள் உலகத்தில் இல்லை. திருத்தவே இயலாத மனுஷன் சொல்லி உலகத்தில் யாரும் இல்லை. அவனை திருத்தலாம். அந்த கருத்தை தான் இந்த வசனத்தினூடாக குர்ஆன் சொல்லாது. இறந்து போன உள்ளம் உள்ளவனையும் திரும்ப திருத்தலாம் என்ற கருத்து தான் குர்ஆன் இங்க சொல்லுது. சொல்லிட்டு சொல்லுதோ, கத் பையன்னா லக்குமுல் ஆயாத் லஅல்லக்கும் தஅகிலூன். நீங்க சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த வசனங்களை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்கிறான் சொல்றது. அப்ப என்ன அதுல அல்லாஹ் சொல்ல வர்றது? இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். ஏதாவது ஒன்று, உள்ளம் எப்படி இறுகி போற, என்ன காரணம், அதுக்கு என்ன மாதிரி செத்து போயிடும் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். ரெண்டாவது, எப்படி உயிர்ப்பிக்கலாம்? முழுக்க இறந்த பூமி அப்படியே மழை பொழிஞ்சு உயிர் பெறுற மாதிரி இந்த இறந்து போன பூமி, இறந்து போன உள்ளமும் உயிர் பெறலாம். எப்படி உயிர் பெறலாம் என்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். என்றதுக்கு தான் நான் இப்படி விளக்கமா சொல்றேன். அல்லாஹ் கத் பையன்னா லக்குமுல் ஆயாத் லஅல்லக்கும் தஅகிலூன் சொன்னான். அப்ப இது உண்மையில் ஒரு மனோதத்துவவியல் பகுதி. உண்மையில் குர்ஆன் நீங்க சொல்ல வர, இந்த இறந்து போகலாம் ஒரு உள்ளம், இறந்து போய் பழக்க தோஷத்துல பாவங்களை செஞ்சு மூழ்கி அழிஞ்சி இல்லாம போயிடலாம். இந்த உள்ளமே அப்படியே வறண்டு போயிடும். குர்ஆன் சொல்லுதோ, அப்படி வறண்டு அழிந்து முழுக்க முழுக்க அந்த அந்த பாவ செயல்களிலே மூழ்கி போனாலும் மீட்கலாம். இப்ப குர்ஆன் ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி சொன்னாங்க, முதுமினுல் ஹம்ரி கஆபிதி வசன், போதை பொருளுக்குள்ள மூழ்கி போனவன், குடிச்சு குடிச்சு மூழ்கி போனவன் சிலையை வணங்குறவனை போல, சிலையை வணங்குறவனை போல, காபிதி வசன், சிலையை வணங்குறவனை போல. அப்படின்னு என்ன சொல்ல வர? சிலையை வணங்குறவன் சரியான பக்தி பூர்வமா ஈடுபாட்டோடு நன்மையெல்லாம் கிடைக்கும் என்ற மாதிரி தான் வணங்குவான், சிலையை வணங்குறவன். இவனும் அப்படித்தான், அதுலேயே மூழ்கி போறவனுக்கு அது இல்லாம ஈக்கல வாழையில. அதால பெரிய ஒரு நல்ல ஒரு உலகத்துல வாழ்ற மாதிரி தான் அவனுக்கு வழங்கும். அப்படி அந்த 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 பழக்கம் அப்படி மாறி போயிடும். இந்த ஆயத்தை என்ன சொல்ல வருதுன்னா, இப்படியான மனிதர்களை கூட மீட்டலாம், திரும்ப நல்ல மனிதர்களாக மாற்றலாம். இதை நீங்க யோசிக்கணும். இப்ப குர்ஆன் உங்களுக்கு தெரியும், ஒரு சைக்காலஜி டெக்னிக்குகளை விளங்கப்படுத்துற புத்தகம் இல்லை.
சைக்காலஜி டெக்னிக்கல் என்ன, அதை வழங்கப்படுத்துகிற புத்தகமா? இல்லை. அதே மாதிரி விவசாயம் செய்யற எப்படி, அதை வழங்கப்படுத்துகிற புத்தகமும் இல்லை. அதே மாதிரி இந்த டெக்னாலஜி சம்பந்தமான அந்த கிளை பிரிவுகளை வழங்கப்படுத்துறது குர்ஆன் நோக்கம் இல்லை, அதுக்கான ஒரு புத்தகம் இல்லை. குர்ஆன் என்ன செய்யும்னா பிரச்சனைகளை சொல்லும், பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குன்னு சொல்லும். அந்த தீர்வு டெக்னாலஜியோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் இப்படியான ஆயத்தை பாவிச்சுட்டு விட்டுரும். நீங்க சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இதனை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று விட்டுரும். நாங்கள் தான் அதை யோசிச்சு பார்த்து மனிதன் மன தத்துவத்தை படித்து விளங்கி எல்லாம் செஞ்சு, ஓ இவரை இப்படி செஞ்சால் திருத்தலாம் நாங்கள் தான் விளங்கிக்கொள்வோம். இப்போ ஓரளவுக்கு விளங்கியிருக்கு இல்லையா சைக்காலஜிக்கலி இப்போ ஓரளவுக்கு. இந்த கருத்தை தான் அல்லாஹு தாலா கத் பையன்னா லக்குமுல் ஆயாத் லஅல்லக்கும் தஅகிலூன் சொல்றேன். இதுதான் இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்ற கருத்து. சரி, இப்ப நாங்க இதான் நான் இங்க சொன்னேன். சரி, இப்ப இந்த பாதிக்கு வருவோம். இந்த பாதியோடு நாங்க முடிக்க வேண்டி வரும், கொஞ்சம் பார்ப்போம் நாங்க. இப்படி இந்த முன்னால வசனத்துல உள்ளம் இறந்து போனவர்களும் மீளலாம் சொல்லி, ஆக சுருக்கமா சொன்னா உள்ளம் இறந்து போனவர்களும் மீளலாம். அதுக்கு முன்னால வசனத்துல தொடராது. நீங்க முனாஃபிக்குகளாக இருந்தாலும் மறுமையில இப்படித்தான் இருக்கும், முனாஃபிக்கள் நிலைமை இப்படித்தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இன்னமும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்த உலகத்துல நீங்க வாழ்றீங்கோ, உங்களுக்கு இன்னமும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உள்ளம் செத்து போனா கூட திருப்பி அதை உயிர்ப்பிக்கலாம் சொல்லி முடிஞ்சு. அடுத்த துண்டு முன்னாள் துண்டு அந்த பகுதியோடு சேர்ந்து முடிஞ்சு. இப்ப பழைய சப்ஜெக்டுக்கு வருது. இந்த சூறான சப்ஜெக்ட் என்ன? செலவழித்தல் இல்லையா? அது திரும்பவும் வருது. இப்ப நாங்க பார்த்தது மாதிரி செலவழித்தல் என்ற கருத்தை தான் இந்த சூறா அழுத்தம் கொடுத்து சொல்ற. அது ஏனென்று சொல்லியும் திரும்ப அதுக்கான கூலியையும் சொல்றதுதான் இந்த சூறாட நோக்கம். அப்ப திரும்பவும் அந்த பழைய அந்த சூறாட சப்ஜெக்டுக்கு திரும்பவும் வருது. திரும்பவும் வந்து திரும்பவும் அதை அந்த அந்த சப்ஜெக்டை இன்னொரு மாதிரி விளங்கப்படுத்தும். திரும்ப நாங்கள் பார்ப்போம், இன்னொரு மாதிரி விளங்கப்படுத்தும். இப்போ முன்னால் என்ன செஞ்சிருந்தால் ஒன்று சொல்லிச்சது, நீங்க செலவழிங்கோ, ஏனென்றால் அது உங்களோட சொத்து இல்லை, உங்களோட காசு இல்லை, அது நீங்க பிரதிநிதியாக இருப்பவர்கள். நீங்க செலவழிங்கோ, ஏனென்றால் ஒரு நாளும் உங்கள்கிட்ட அது இருக்கிற காசு உங்கள்கிட்ட இருக்க போறதில்ல, கடைசியா உங்களோட பிள்ளைகளுக்கு போகும், பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கு போகும், பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கு போகும், அப்படியே போய் கடைசிக்கு உண்மையான சொந்தக்காரன் அல்லாஹ் தான். ஒலில்லாஹி மீராசு சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியின் அனந்தர சொந்தக்காரன் அல்லாஹ் தான் என்று. எனவே நீங்க செலவழிங்கோ அப்படின்னு சொல்லி திரும்ப சொல்லிச்சது, நீங்க செலவழிங்கன்னு நான் சொன்னால் அது இல்லை அழிஞ்சு போயிருன்னு நினைக்காதீங்க, அது உண்மையில அல்லாஹ் கொடுத்த கடன் நினைச்சு கொடுக்கும், திருப்பி கிடைக்கும்.
என்று சொல்லிட்டு திரும்ப என்ன செஞ்சுன்றால், இப்படி செலவழித்து அழகா வாழ்ந்தவர்களுக்கு மறுமையில இப்படி நல்ல அழகான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதுக்கு மாற்றமாக வாழ்ந்த முனாஃபிக்குகளுக்கு இப்படியான ஒரு வாழ்க்கை தான் இருக்குன்னு முன்னால அப்படியே சொல்லி காட்டு. இதுதான் நாங்க முன்னால பார்த்து போறோம். அப்ப அப்படி சொல்லி காட்டு, மறுமையில இப்படித்தான் செலவழிக்காம இஸ்லாத்துக்காக உழைக்காம பாடுபடாம பாவ செயல்களில் மூழ்கி வாழ்ந்தவர்களுக்கான நிலைமை இப்படித்தான் ஆகும் முன்னால சொன்னதுக்கு பிறகு திரும்பவும் செலவழித்தல் இந்த கருத்துக்கு குர்ஆன் வருது. நாங்க பார்ப்போம். சதக்கா செய்கின்ற ஆண்கள் பெண்கள் அல்லாஹ்வுக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள், அவர்களுக்கு பல மடங்காக்கி அல்லாஹ் கொடுப்பான், அவர்களுக்கு கண்ணியமான கூலியும் உண்டு என்று சொல்லிச்சு. இதுதான் முதலாவது வசனம். திரும்ப சொல்லுதோ, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் ஈமான் கொண்டவர்கள் சித்திக்குகளாக ஆகலாம், ஷஹீதுகளாக ஆகலாம். அல்லாஹ்விடத்துல அவர்களுக்கு கூலியும் உண்டு, ஒளியும் உண்டு. ஒளிண்டா நாங்க முன்னால பார்த்தோம், இந்த முன்னால ஆயத்துல பார்த்தோமே, ஒளியும் உண்டு. ஆனால் நிராகரித்து அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்ப்படுத்தி வாழ்ந்தவர்கள் நரகவாசிகளாகத்தான் இருப்பார்கள் அண்டு இந்த வசனங்கள். இதுதான் இந்த வசனங்கள். இப்ப நாங்க இதை படிப்படியா ஒரு பகுதியா பார்ப்போம். இந்த வசனங்கள் ஒன்று சதக்கா செய்வோருக்கான கூலி சம்பந்தமாக சொல்லியிருக்கு. திரும்ப அதே வசனத்துல தொடர்ல அந்த சதக்கா செய்பவர்கள் அந்த மொத்த பண்புகளோடு எடுத்து அவர்கள் ஈமான் கொண்டு தூதர்கள் நம்பி வாழக்கூடியவர்கள், அவர்கள் சித்திக்குகளாக ஆகலாம், சுகதாக்களாக, ஷஹீத்ர பன்மை சுகதாக்களாக ஆகலாம் சொல்றது. திரும்ப இதுக்கு நேர்முரணாக வாழ்ந்தவர்கள் நரகவாசிகளாக மாறுவார்கள். அதுதான் இந்த ஆயத்து சொன்ன கருத்து. சுருக்கமாக நாங்கள் சொன்னால் இந்த இப்ப நாங்கள் பார்த்த ஆயத்து சொன்ன கருத்து இது. இப்ப நாங்கள் இதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பாருங்க, அந்த வசனத்துல நாங்கள் முன்னால பார்த்த வசனத்துல சதக்கா செய்பவர்கள் இன்னல் முசத்திகீன ஒல் முசத்திகாத், சதக்கா செய்கின்ற ஆண்களும் பெண்களும். திரும்ப சொல்லிச்சது அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள், வாக்குரதுல்லாஹ கர்தன் ஹசன, அல்லாஹ்வுக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள். இப்ப இதுக்கு விளைவை சொல்லு, ஒன்று பல மடங்காக்கி கொடுக்கப்படும் சொல்லி, ரெண்டாவது அஜுருன் கரீம், கண்ணியமான கூலி என்றும், கூலியை சொல்லும் போது இந்த ரெண்டு பகுதியையும் சொல்லு. இதுதான் அந்த முதலாவது பகுதி, சதக்கா செய்வோருக்கான கூலி அப்படின்னு சொல்லு. அப்ப நாங்க இதை எப்படி விலையும் கொள்றேன்னு பார்ப்போம். முதலாவது பாருங்க, இந்த ரெண்டும் ஒன்று மாறி விளங்கும் இல்லையா? இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத், சதக்கா கொடுக்கின்ற ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வுக்கு அழகு முறையில் கடன் கொடுப்பவர்களும், ரெண்டு தான் இல்லையா? சதக்கா செய்யறேன்னு சொன்னால் கருத்து இதுதான் சரியா? குர்ஆன் ஏன் அந்த ரெண்டையும் ஒன்றுக்கு சேர்த்து ஈன சொல்லிச்சு என்றால், சதக்கா கொடுப்பவர்களுக்கு இந்த மனநிலை அப்படின்னு சொல்லு. சதக்கா கொடுப்பவர்கள், நாங்க எங்கட பாசையில சாதாரண பாசையில சொன்னா சதக்கா கொடுக்கின்ற ஆண்களும் பெண்களும், அதாவது அல்லாஹ்வுக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள், அதாவது தான் இது. இந்த துண்டு இதை விளங்கப்படுத்து. சதக்கா கொடுக்க போறவன் அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா கொடுப்பவனுக்கு இருக்க வேண்டிய மனநிலை இதுதான். இந்த மனநிலை இந்த ரெண்டு விளைவுகளை ஏற்படுத்தும் இல்லையா? இந்த மனநிலை ரெண்டு விளைவுகளை ஏற்படுத்தும். ஒன்று, கடன் தானே, எனவே திருப்பி கிடைக்கும், இந்த மனநிலையை தரும் ஒரு மனநிலை. ரெண்டாவது மனநிலை என்னன்னா, கடன் கொடுப்பது அல்லாஹ், எனவே பெரிய ஒரு தூய்மை உண்டு அவன் மனசுல வரணும். அதாவது இன்னொரு ஆளுக்கு சதக்கா செஞ்சு அவன்ட கைக்கு அது போக முந்தி அல்லாஹ்வுடைய கைக்கு அது போயிட்டு. அதான் இங்க சொல்ற கருத்து. நாங்க இப்ப ஒரு ஆளுக்கு சதக்கா செய்யற நேரம் அவருக்கு அதை கையால பிடிச்சி எடுக்கிறதுக்கு முந்தி அது அல்லாஹ்வுக்கு போயிட்டு. அப்ப நானும் அவனும் கொடுக்கல, உண்மையில அந்த குறிப்பிட்ட எனக்கு முன்னால வந்து நிக்கிற அந்த நபருக்கு அல்ல கொடுத்தேன், அல்லாஹ்வுக்கு கொடுத்தேன். அப்ப எனவே அந்த சொல்லி காட்டுதல், பெருமை அடித்தல், அது ஒரு பெரிய ஒரு விஷயமா காணுதல், இதெல்லாம் இல்லாம போயிடும் இந்த அல்லாஹ்வுக்கு கொடுத்தல் அந்த கருத்தால். இந்த மனநிலையை வளர்த்து கொண்டுதான் சதக்கா செய்யணும். இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத், அல்லாஹ்வுக்கு இந்த சதக்கா செய்பவர்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பவர்கள் சொன்னார். அப்ப இந்த மனநிலை இல்லாம கடன் கொடுத்தா இப்ப அது அந்த கடன்ல அல்லது அந்த சதக்கால பயன் இல்லாம போகும். அப்ப எனவே திருப்பி பெறலாம் என்று திருப்பி பெறுவது மிகவுமே உறுதி, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்றவன் கடன் கொடுப்பான், பயன் இல்லாம, பயம் இல்லாம சதக்கா செய்வான். இந்த மனநிலை உள்ளவன் பயம் இல்லாம சதக்கா செய்வான். ரெண்டாவது, அவன் சதக்கா மிகவும் தூய்மையாக அமையும் என்றதுதான் இந்த வசனங்கள் எங்களை சொல்லும். இப்ப அல்லாஹ் எங்க ரெண்டு மாதிரி அதுக்கு கூலியை சொல்லியிருக்கிறார். ஒன்று, அது பல மடங்காக கிடைக்கும். அதாவது அல்லாஹ் இங்க சொல்ல வர இந்த தப்சீர் ஆசிரியர் விளக்கத்தை நான் சொல்றேன். பல மடங்காக கிடைக்கும்னு சொன்னால் மறுமையில கிடைக்கும் நாங்கள் கருத்தெடுத்தால், மறுமையில அதுக்கு பல மடங்காக கிடைக்கும் அந்த கருத்து இருக்கலாம், அது பிழை அல்ல, அந்த கருத்தை நாங்கள் சொல்லலாம். ரெண்டாவது, மறுமையில மேலும் கண்ணியமான கூலிகள் அவனுக்கு இருக்கும். கண்ணியமான கூலி, அதை இழிவுபடுத்தப்படாம கண்ணியமான கூலி. நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில செலவழித்தீர்கள், அதை இந்த மனநிலையோடு செலவழித்தீர்கள், எனவே கண்ணியமான கூலியும் மேலதிகமாகும் பல மடங்காக கிடைச்சதன் பிறகும் கிடைக்கும் என்றும் விளக்கம் சொல்லலாம். இப்படி இது ஒரு விளக்கம், இது தப்சீர்கள்ல வர ஒரு விளக்கம். ரெண்டையுமே மர்ம நாள்னு கருதி விளக்கம் சொல்றேன். ரெண்டாவது இப்படி விளக்கம் சொல்றேன், இதை உலகம் என்றும் உலகத்துலன்னு சொல்லி இந்த பகுதியை மறுமையிலே என்று சொல்றேன். உலகத்தில் அல்லாஹ் அவனுக்கு அல்லாஹ்வுடைய பாதையை செலவழித்தால் பல மடங்காக்கி கொடுப்பான். அதோட நிக்காம மறுமையிலேயும் அல்லாஹ்விடத்துல கண்ணியமான கூலி இருக்கிறது என்றுதான் இந்த வசனங்கள் சொல்கிறது என்றும் கருத்து கொடுக்கலாம். அப்படின்னா என்ன சொல்ல வார் என்றால், அல்லாஹ்வுடைய நாங்கள் போன முறையை பார்த்தோம் நினைக்கிறேன், போன முறை அதுக்கு முந்தின முறையை பார்த்தோம். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பவர்கள் உலகத்தில் நல்லா தான் வாழுவார்கள். ஒரு நாளும் அவங்க இழிவுபட போறதோ உலகத்தில் இல்லாம சாக போறதோ இல்லை, கண்டிப்பாக பல மடங்கு கிடைத்தவர்களாகத்தான் அவங்க வாழுவாங்க. இது ஒரு தர்க்க ரீதியாக விளங்கப்படுத்துறது சில நேரம் கஷ்டமாயிக்கும். ஆனால் ஒரு வரலாற்று உண்மை, சும்மா சமூக யதார்த்தம். சும்மா அப்படி செலவழித்து வாழ்ந்தவர்கள் ஒரு பெரிய ஒரு லொட்டொன்று எடுத்து தகவல் சேகரிப்பு ஒன்று எடுத்து பார்த்தீங்களா என்றால், ஒரு மனுஷன் கூட செலவழிச்சதன் காரணமாக அல்லாஹ்வுடைய பாதையில செலவழித்ததன் காரணமாக பிச்சைக்காரனாக மாறினான்றது ஒரு மனுஷனை காண்றது கஷ்டம். சில நேரம் விதி விலக்கா ஆங்காங்கே ஒன்று ரெண்டு இருக்கோ தெரியல. ஆனா பொதுவான ஒழுங்கு என்னென்றால் அப்படி இருக்கிறது இல்லை உலகத்துல. கண்டிப்பாக அவன் கண்ணியத்தோடு அழகாகத்தான் உலகத்துல வாழ்ந்துட்டு போயிருப்பான், செலவழித்து வாழ்ந்து. அந்த கருத்தை தான் அல்லாஹு ஆலம் அல்லாஹ் யுதாஅஃபு லஹும், உலகத்துல கிடைக்கிற கூலி பல மடங்காக கிடைக்கும் சொல்லியும், திரும்ப உலகத்துல கிடைச்ச போதாமைக்கு மறுமையிலும் அல்லாஹ் அவனை கண்ணியப்படுத்தி அழகான கூலியை கொடுப்பான். உலகு அஜ்ருன் கரீம் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்வதாக நாங்கள் கருதலாம். சரி, இப்ப நாங்க அந்த தொடர்ல செலவழிப்பதை வலியுறுத்தது பிறகு அந்த தொடர்ல அல்லாஹு தாலா ஈமான் கொண்டவர்கள் உண்மையாளர்களாக சான்று பகர்பவர்களாக இருப்பார்கள். அதாவது சித்தீகூன் என்ற தரத்திலையும் சுஹதா என்ற தரத்திலும் இருப்பார்கள் என்று சொல்றோம். டைம் முடிஞ்சிட்டு நாங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கணும். அதனால் இதோட நாங்கள் நிப்பாட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து நாங்கள் வாரக்கிழமை பார்ப்போம். வாக்குத்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதில் இந்த சூறாவின் கருத்து போக்கின்படி முதன்மைப்படுத்தி இந்த சூறா சொல்றது அல்லாஹ்வுடைய பாதையில் சொல்வது. நான் உங்களுக்கு போன முறை சொன்னாய்க்கும் ஃபீ சபீலில்லாஹ் அந்த சொற்பிரயோகத்தை குர்ஆன் பாவி சொல்லும் போதோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் உயர்வுக்காக செலவழித்தல் என்றதுதான். அது ஜிஹாதுக்காகவோ இஸ்லாத்துக்காக உழைப்பது, பாடுபடுவது, தாவா, இந்த மாதிரியான பாதைகளுக்கு செலவழிப்பது, இதைத்தான் முதன்மைப்படுத்தி இந்த சூறா சொல்லும். என்றாலும் இந்த சூறாட வசன போக்கு பொதுவாயிருக்கிறனால இப்ப நாங்க பார்த்தோமே, இன்னல் முசத்திகீன ஒல் முசத்திகாத், அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய பாதை அல்ல சதக்கா செய்வோர் என்று பொதுவாக சொன்னதுனால ஏனைய செலவழித்தல்கள் எல்லாமே அடக்கும். அதுல ஒரு நாளுமே பள்ளிக்கு மட்டும் செலவழித்தல் என்று நாங்க எடுக்கக்கூடாது. என்றால் இந்த நீங்க பார்த்திருப்பீங்க ஜுசு இந்த அம்மையில ஏழைகளுக்காக அனாதைகளுக்காக செலவழித்தல் சரியான முதன்மைப்படுத்தி சொல்றது. அதே மாதிரி வேற சூறாக்கள்லையும் ஜுசு அம்மா அல்லாத சூறாக்கள்லையும் நிறைய அந்த ஏழைகளுக்காக அனாதைகளுக்காக இல்லாதவர்களுக்காக சமூகத்தில் அடிமட்டத்தில் வாழ்பவர்களுக்காக செலவழித்ததை கடுமையா முதன்மைப்படுத்தி சொல்றது. எனவே நாங்கள் அந்த பொதுமைப்படுத்தி தான் விளங்கணும். அந்த செலவழித்தலை ஒரு நாளும் பள்ளிக்கு என்றோ அல்லது மதுரசாக்கு என்றோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்புக்கென்றோ குறுக்கக்கூடாது. ஆன்மீக ரீதியாக செலவழித்தல் என்று மட்டும் எங்கட கண்ணோட்டத்தில், இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அல்ல, சும்மா சாதாரண வழக்கில் ஆன்மீக ரீதியான பாதைக்கு செலவழித்தல் மட்டும் குர்ஆன் சொல்லல என்றதை நாங்கள் தெளிவாக குர்ஆன்ல காணலாம். அடுத்தது நேரங்களை செலவழிப்பது. இப்போ சார் சொன்ன மாதிரி ஒருவர் காசு செலவழிக்கிற ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தால தன்னோட முயற்சி நேரம் இதுகளை செலவழிக்கிறது. எனவே இந்த ஆயத்து சொல்லாவிட்டாலும், அது நேரடியாக இந்த ஆயத்து சொல்லாவிட்டாலும் அது ஹதீஸ்கள்லையும் வேறு சில ஆயத்துகள்லையும் இருக்கு. ஒருவர்கிட்ட இல்லாம போனா எல்லா மனிதர்கள் மீதும் எல்லா மனிதர்களும் சதக்கா கொடுக்கலாம்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்ப குர்ஆன் ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்து எப்படி ஒவ்வொருவரும் எல்லா மனுஷனும் சதக்கா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த வகையில நேரத்தை செலவழிப்பதும் ஒரு பெரிய ஒரு சதக்கான்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் வேறொரு சந்தர்ப்பத்துல நாங்க அதை கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். வாஸ்தவான.